Twenty, twenty.
Yay! India win! We'll celebrate. Tomorrow I'll tell you how to celebrate. Hi, welcome to Rammy's corner. ரொம்ப நாளைக்கு அப்புறம் திரும்ப நான் உங்களை சந்திக்கிறேன். பா, என்ன மேட்சுங்க நேற்று, செம்ம மேட்ச், நெயில் பைட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? From nowhere to the winning position, impossible to possible. லைஃப்ல வந்து இதை நம்ம ஒரு லெசனாக எடுத்துக்கலாம். ஏன்னு வச்சுக்கோங்களேன், தேர்ட்டி பால்ஸ் தேர்ட்டி ரன்ஸ்ல இருந்து அவங்க தான் ஈஸியாக கேக் வாக்குன்னு நினச்ச இடத்துல அவங்க கேக்கை பிடுங்கி நம்ம சாப்பிட்ருக்கோம் அந்த கேக்கை. என்னமான ஒரு match, all round performance by the India. இந்த மேட்ச் நம்ம செலிப்ரேட் பண்ணியே தான் ஆகணும். எக்ஸாக்ட் மூமெண்ட் நைட்டெல்லாம் நான் தூங்கவே இல்லை. கிட்டத்தட்ட ரிப்பீட்டடாவே அதை நம்ம போட்டு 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 விடிய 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 பார்த்துருந்தோம். சரி, இன்னைக்கு நம்ம செலிப்ரேஷன் மோடுக்கு வந்தாச்சு. என்ன செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னா, half K G dum biryani, mutton dum biryani செஞ்சு இந்த இந்தியாவுடைய வெற்றியை, T twenty world cup வெற்றியை நம்ம செலிப்ரேட் பண்ண போறோம். வாங்க, எப்படி ஹாஃப் கேஜ் தம் பிரியாணி வீட்டுல செய்யலான்றத நான் உங்களை காட்ட போறேன். அதுக்கு முன்னாடி ரமீஸ் கார்னரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, அப்பதான் நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும். கமெண்ட்ஸ் பண்ணுங்க. வேணா உங்க சப்போர்ட்ல தான் கிட்டத்தட்ட நான் ரெண்டாயிரத்தை தாண்டி இருக்கேன். நம்ம வீடியோஸ் ரொம்ப கம்மியா போடுறோம். இனி வர காரியங்களை நிறைய விஷயத்துல நிறைய போடுவோம், நிறைய சப்ஸ்கிரிப்ஷன் நம்ம எடுப்போம். Stay tuned, thank you. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்தியா கேட் பாஸ்மதி ரைஸ் இதுதான் நான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து கொத்தமல்லி ஒரு கையளவு, ஏலக்காய், பட்டை, தக்காளி பார்த்திங்கன்னா மூணு தக்காளி பழம், வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றம்பது கிராம், ஒரு எட்டு பச்சை மிளகாய், கொத்தமல்லி ஒரு கையளவு. இது வந்து ஒரு ரகசியமான ஒரு விஷயங்க. இதுதான் சீக்ரெட். இந்த சீக்ரெட்டை நான் அப்புறம் உங்களுக்கு ரிவீல் பண்ணுறேன். இதுதான் இப்போதைக்கு இந்த mutton biryani செய்யறதுக்கான தேவையான பொருள். ஒரு பேனில் வந்து என்ன பண்ணியிருக்கோன்னா கொஞ்சம் நெய் ஊற்றிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது கிராம் கடலெண்ணெய் கடலெண்ணெய் நம்ம போட்டிருக்கோம். நூற்றம்பது கிராம் கடலெண்ணெய் சேர்த்துருக்கோம் இந்த பிரியாணி செய்கிறதுக்கு. நல்லா அகன்றமான ஒரு அலுமினியம் பாத்திரம் அது. நல்லா பார்த்துங்க, தக்காளியும் வெங்காயமும் நீங்கள் இது பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஆஃப் கேஜ் மட்டனை வாங்கி அந்த ஆஃப் கேஜ் மட்டனை நல்லா கழுவிட்டு பண்ணியிருக்கேன். இப்போ ஆனியன் கிட்டத்தட்ட வந்து hundred and fifty grams onion இதில் போட்டுடுறோம். அதுக்கப்புறம் ஏற்கனவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு நாலு ஏலக்காய், பட்டை, ஒரு நாலு பட்டை, ஒரு நாலு கிராம்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிரிஞ்சி இலை, மராட்டி முக்கு, இதெல்லாம் நம்ம போட்டுடுறோம். போட்டு இப்போ இந்த வெங்காயம் நல்லா பொன் மறுவலாக வர வரைக்கும் இந்த வெங்காயத்தை நம்ம வதக்கணும். ஓகேங்களா? அப்படியே அந்த பக்கோடா பதத்துக்கு இந்த வெங்காயம் வரணும்.
அதுக்கு முன்னாடி நான் சொன்னேன் உங்களுக்கு ஆஃப் கேஜி மட்டனை வாங்கி நல்லா கழுவி அதோடு என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஒரு குக்கரில் போட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் சால்ட்டு, கொஞ்சம் ஆயில் போட்டு அதை நல்லா ஒரு அஞ்சு விசிலுக்கு நான் இது பண்ணி வச்சுட்டேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கொத்தமல்லி கட்டை எனக்கு ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி நல்லா கழுவி அந்த க கொத்தமல்லியை நான் அதோட ஜாயின் பண்ணிட்டேன். கொத்தமல்லியை வச்சு கொஞ்ச நேரம் இது பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் இஞ்சி, ஒரு முப்பது கிராம் இது, அப்புறம் பச்சை மிளகாய். இப்போ மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், சக்தி மிளகாத்தூள் வந்து ரெண்டு ஸ்பூனு. கொஞ்சம் கலருக்காக என்ன பண்ணுறேன்னா காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இது ஏன் வந்து நம்ம முன்னாடியே போடுறோம் அப்படின்னா இந்த எண்ணெயில் இதை போட்டு நம்ம வதக்கும் போது நல்ல கலர் கொடுக்கும் பிரியாணிக்கு. நீங்கள் கலர் ஆட் பண்ண வேண்டாம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் புதினா ஒரு கைப்பிடி அளவு புதினா நல்லா கழுவி அதையும் நான் ஜாயின் பண்ணிட்டேன். அதையும் போட்டு நல்லா நீங்கள் வதக்குங்க. ரொம்ப நேரம் வதக்கணும் அப்படின்னு நம்மளுக்கு அவசியம் கிடையாது. அதுக்கப்புறம் தக்காளி நல்லா ஒரு மூணு பழம் தக்காளி போட்டிருக்கோம் நம்ம. மூணு பழம் தக்காளியை போட்டு அந்த தக்காளியும் கொஞ்சம் நல்லா வதக்கலாம். இது நான் சொன்னேன்ல இந்த சீக்ரெட்டான இன்க்ரீடியன்ட் இது. இது என்னன்னா வந்து உங்களுக்கு கொஞ்சம் குங்குமப்பூ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோஜாப்பூ இதழ், அதுக்கப்புறம் ஒரு கிராம்பு, ஒரு பட்டை, இதெல்லாத்தையும் அரைச்சி வச்சு கொஞ்சம் ஒரு நாலு முந்திரி பருப்பையும் அதில் நான் போட்டிருக்கேன். இது நல்ல வாசனையும் ஒரு நல்ல ஒரு ரிச்சான ஃப்ளேவரும் கொடுக்கும். அதுக்கப்புறம் தயிர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது கிராம் தயிர் அதில் போட்டிருக்கேன். அப்புறம் சால்ட் தேவையான அளவு ஒரு மூணு ஸ்பூனுன்னு சொல்லலாம். சால்ட்டையும் போட்டு இதை நல்லா வதக்கி விட்டுறணும். அந்த மசாலா எக்ஸ்ட்ரா மசாலா நீங்கள் சேர்த்தீங்கன்னா அது சேர்க்கணும்னு அவசியம் கூட கிடையாது. ஆனால் அது சேர்த்தீங்கன்னா குங்குமப்பூ போட்டிங்கன்னா நல்ல ஒரு ஸ்மெல்லும் நல்ல வாசனையும் ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவரும் ரிச்சான ஒரு ஃப்ளேவரும் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சாச்சு. அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மட்டன் நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் கழித்து அந்த நம்ம ஏற்கனவே பண்ணியிருக்க மசாலாவில் ஒரு ஒன்றரை கப்பு தண்ணி போட்டு இதை வேக வச்சுருக்கோம். நான் ஏற்கனவே சொன்னேன் என்னென்ன போட்டு வேக வச்சோன்ட்டு. இதையும் போட்டு இதில் மட்டனை இப்போ நான் ஆட் பண்ணிட்டேன். அதில் ஆட் பண்ணி நல்லா கலக்கி விட்டுருங்க. மட்டனை நல்லா கலக்கி விட்டுட்டு தண்ணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம இதில் வந்து ஒரு seven hundred to eight hundred grams water இருக்கும் டோட்டலாக. கொஞ்சம் தண்ணி பத்தலைன்றதுனால இன்னும் ஒரு டம்ளர் தண்ணி நான் அதில் விட்டு விட்டுக்கிட்டேன். நல்லா கலக்கிட்டு அந்த எண்ணெயெல்லாம் ஒதுக்கிட்டு இப்போ கொஞ்சம் சால்ட்டு கொஞ்சம் நீங்கள் செக் பண்ணிவிடுங்க. சால்ட்டு கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும், கொஞ்சம் உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கணும், ரொம்ப போட்டுறக்கூடாது. செக் பண்ணிவிட்டு இதை நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நான் அதை சிம்மில் போட்டேன். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தனால கொஞ்சம் உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி உப்பு லைட்டாக கொஞ்சம் உப்பு கரிக்கணும் நம்மளுக்கு, ஓகேவா? இப்போது இதை ஒரு நல்ல ஒரு கலக்கி விட்டுட்டு மூடி ஒன்று போட்டு இது நல்லா கொஞ்சம் மூடி வச்சுருங்க. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இது வந்து நல்லா வேகட்டும். ஏற்கனவே நம்ம ஒரு அஞ்சு விசில் போட்டு மட்டனை ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. சேம் டைம் இன்னொரு பாத்திரத்தில் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஒரு ஒன்றரை லிட்டர் தண்ணியை ஊற்றி வச்சுருக்கேன் ஒரு பாத்திரத்தில். அந்த ஒன்றரை லிட்டர் தண்ணியை ஊற்றிட்டு தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு மூணு ஸ்பூன் உப்பு சால்ட் நம்ம ஆட் பண்ணுறோம். இதுலேயும் சால்ட் வந்து கொஞ்சம் கரிக்கணும் நம்மளுக்கு. கொஞ்சம் எண்ணெயும் விட்டுக்குங்க. அதில் ஒரு ரெண்டு சொட்டு எண்ணெய் விட்டுடலாம். ஏன் மூடி வைக்கிறோம் அப்படின்னா சீக்கிரமாக அந்த கொதி வந்துடும், அதுக்காக தான் நம்ம மூடி வைக்கிறோம். பாருங்கள், அதே டைமில் இங்கே சிம்மில் போட்டு இந்த இடத்துல இதுவும் மசாலாவும் கறியும் வெந்துட்டுருக்கு.
கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோ.
அதே நேரத்தில் அரிசியை பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே நான் அதை சோக் பண்ணி வாட்டரில் நல்லா மூணு தடவை கழுவிட்டு அதை சோக் பண்ணி அதை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன், தண்ணி இல்லாமல் அந்த அரிசியை. இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதி வருது. கொதி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம அரிசியையும் உப்பையும் நம்ம போடணும். ஒரு மூணு ஸ்பூன் அளவு உப்பு போட்டாச்சு. உப்பு போட்டுட்டு ஏற்கனவே நம்ம அரை மணி நேரமாக ஊற வச்சுருக்க பாஸ்மதி அரிசியை எடுத்து இதில் நம்ம போடுறோம். இந்த தண்ணியில் எல்லா அரிசியும் போட்டாச்சு. அரிசி உடையாத மாதிரி அப்படியே கொஞ்சம் அந்த கரண்டியில் அது கிண்டி விடுங்க. ஏன்னா அந்த சால்ட்டும் அந்த அரிசியும் கொஞ்சம் மிக்ஸ் ஆகணும். ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன், உப்பு லைட்டாக கொஞ்சம் கரிக்கிற மாதிரி இருக்கணும். இப்போ ஒரு three to four minutes five minutes பார்த்தீங்க அப்படின்னா இந்த அரிசி ஒரு முக்கால் பங்கு வந்து வெந்திருக்கும். ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அந்த அரிசியோட அளவோட கொஞ்சம் பெருசாக இருக்கும், உங்களுக்கு எடுத்து பார்த்தாலே தெரியும். அப்படி வந்த உடனே என்ன பண்ணுங்கன்னா இந்த ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை வடிச்சிருங்க. வடிக்கிற தண்ணியை அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா ஒருவேளை தண்ணி பத்தாமல் இருந்துச்சுன்னா இந்த வடி தண்ணியை தான் நம்ம ஊற்ற போகிறோம். ஸோ இப்போ நம்ம அரிசியை, பாஸ்மதி அரிசியை வடித்து எடுத்தாச்சு.
நீங்கள் வடித்து எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ரைஸோட பதம் உங்களுக்கு தெரியும். நார்மலாக அந்த அரிசியை விட ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து கொஞ்சம் நல்லா நீட்டமாக இருக்கும்.
அதில் வச்சிடலான் இருக்கேன் பாருங்க.
அந்த வடி தண்ணி அப்படியே நம்ம வச்சுக்கணும், எடுத்து ஊற்றிடாதீங்க. ஏன்னா தண்ணி பத்தலைன்னா வடி தண்ணி தான் நம்ம ஊற்றணும். இப்போது பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த மாதிரி நல்லா கொதி வரணும்.
கரண்டியா பெரிய கரண்டியில் போட்டுக்கலாம்.
இந்த கொதி வரும்போது தான் இப்போ என்ன பண்ண போகிறோம், இந்த அரிசியை சென்டரில் ஒரு கலக்கலக்கி விட்டுட்டு நல்லா சென்டரில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த ரைஸை வடிகட்டின ரைஸை வந்து நம்ம இதில் நம்ம சேர்க்க போகிறோம். எல்லா ரைஸையும் போட்டாச்சு. போட்டுட்டு அதை அப்படியே ஒரு மாதிரி உடையாத மாதிரி அப்படியே மேலே நல்லா அழகாக பரப்பி விடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த அரிசி வந்து நம்ம போட்டிருக்க ரைஸ் லைட்டாக இந்த மசாலா தண்ணியில் கொஞ்சம் மூழ்கி வந்துடும். தண்ணி ஊற்ற தேவையில்லை, ஏன்னா கரெக்டாக இருக்குது தண்ணி. அதனால் நம்ம திருப்பியும் தண்ணி ஆட் பண்ணல. கொஞ்சோண்டு நெய் மட்டும் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் நான் மேலே ஊற்றிக்கிட்டேன் வாசனைக்காக. இப்போ மூடி வச்சாச்சு. மூடி வச்சு மேலே பார்த்தீங்க அப்படின்னா அந்த வடி தண்ணியே எடுத்து மேலே வெயிட் போட்டாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு அந்த சைட்லேருந்து ஆவி வரும், அந்த பிளேட் கிட்ட இருந்து. அந்த டைமில் அதை சிம்மில் போட்டுட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. பாருங்கள், சிம்மில் போட்டாச்சு. இருபது நிமிஷம் இப்போ சிம்மில் இருக்குது. ஆனால் தம்முக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா கீழே தோசைக்கல்லை வச்சு நான் தம்மு போட்டிருக்கேன். தோசைக்கல்லை வச்சு இருபது நிமிஷம் சிம் போட்டிருக்கேன். இப்போ இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எடுக்கிறோம். பார்த்தீங்கன்னா ஆஹா, என்ன வாசனை கம கமன்னு இருக்குங்க. பாருங்க, அப்படியே உதிரி உதிரியா கீழே அடி கூட பிடிக்காம கரெக்டாக இருக்கு பாருங்க பதம். சூப்பராக வெந்திருக்கு அரிசி. எவ்வளோ நீட் நீட்டாக இருக்கு பாருங்க அரிசி. மட்டனெல்லாம் நல்லா வெந்திருக்கு, சூப்பராக வெந்திருக்கு. ஏன்னா நம்ம ஏற்கனவே ஒரு அஞ்சு விசில் கொடுத்து அந்த மசாலாவையும் நம்ம ஆட் பண்ணி பண்ணதுனால மசாலாலேயும் நல்ல கிரேவி அந்த மசாலா இறங்கியிருக்கு. சூப்பராக பொல பொலன்னு வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்கள் இதை வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக வந்திருக்கு, டேஸ்ட் நல்லா வந்திருக்கு. கல்யாண வீட்டில் செய்கிற பிரியாணி மாதிரி வந்திருக்கு. என்ஜாய் பண்ணுங்கள்.
சூப்பராக வந்திருக்குங்க பிரியாணி. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக மறக்காமல் ரமேஷ் கார்னரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க, நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங் Rammy's corner. Stay tuned. This is Rami shining off from the Rammy's corner. Bye bye.